பக்த கோடி பெருமக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு, வாராகி அம்மனுக்கு இந்த ஒரு மஞ்சள் கொம்பை நம்ம செலுத்துறதுனால நமக்கு வேண்டுதலை 48 நாட்களுக்குள்ளே நிறைவேற்றி கொடுப்பாங்க. அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் போய் பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு 48 மஞ்சள் கொம்பு எடுத்துக்கோங்க. நல்லா அதை செக் பண்ணி வாங்கிக்கோங்க. காம்பு எதுவும் உடையாமல் நல்ல தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு மஞ்சள் கொம்பு தான் இதுக்கு நீங்கள் உபயோகப்படுத்தணும். அந்த 48 மஞ்சள் கொம்பில் குங்குமத்தை தடவி இன்றைக்கி நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இன்னையிலேருந்து 48 நாட்களுக்கு அந்த மஞ்சள் கொம்பை காலையில் எழுந்தோடனே குளிச்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச குங்கும அர்ச்சனை சொல்லி அந்த 48ஐயும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய வாராகி அம்மன் படத்துக்கு நீங்கள் அர்ச்சனை செய்யுங்க. அந்த 48 நாட்கள் முடிந்ததுக்கப்புறம் அதை மாலையாக கட்டி உங்கள் அருகில் இருக்கக்கூடிய வாராகி அம்மன் கோவிலில் கொண்டு போய் மாலையாக அணிவிச்சிட்டு வாங்க. நீங்கள் நினச்ச வேண்டுதல் 48 நாட்களுக்குள்ளே நடக்குங்க. கண்டிப்பாக இதை செய்யுங்க. 48 நாள் தொடர்ந்து நீங்கள் அந்த மஞ்சள் கொம்பை ஒரு ஒரு கொம்பை அர்ச்சனை செய்து 48வது நாள் நான் சொன்ன மாதிரி மாலையாக கட்டி போய் அருகில் இருக்கக்கூடிய வாராகி ஆலயத்தில் மாலையை செலுத்திடுங்க. நிச்சயம் வேண்டுதல் நிறைவேறும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.